மகிழ்ச்சியான வணக்கங்கள். அன்புடன் Orathanadu Neethivan. கடந்த காணொளி காட்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சரை ஜாமானில் வந்து கடுகை பற்றி பார்த்தோம். ஐந்து ஜாமான்கள் தமிழர்கள் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்திக்கிட்டே இருந்தாங்க குழம்புல. சரி, அந்த அஞ்சு ஜாமானையும் தமிழர்கள் வந்து எப்படி பாதுகாத்தாங்க தெரியுமா? அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி. இதில் பார்த்தீங்கன்னா இடையில் வந்து ஒரு பலகை இல்லை. இல்லைன்னா நமக்கு வந்து அஞ்சரை வந்து காணொலியில் நமக்கு தெரியும். இதனுடைய வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்று ஐம்பது ஆண்டுகள் இருக்கும். இதை நம்ம ஒரு ஐந்தாண்டு தேடுதலுக்கு பிறகு நமக்கு கிடைக்கப்பட்டுச்சு. சரி, இந்த பெட்டியில் வைக்கக்கூடிய ஐந்து ஜாமான்கள் என்னென்ன அதை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா காணொளியில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.